அனைவருக்கும் வணக்கம். நம்ம Neela Vanathin உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? புத்துணர்வு குளியல். புத்துணர்வு குளியல் இது வந்து பகுதி ஒன்றுலேருந்து இன்றைக்கி வந்து ஆறாவது குளியல் பார்க்க போகிறோம். சோப்பு ஷாம்பு இல்லாமல் குளிக்கிறது தான் புத்துணர்வு குளியல். இப்படி சோப்பு ஷாம்பு இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு குளிக்கும்போது ரொம்ப புத்துணர்வு கிடைக்கும். அதனால தான் புத்துணர்வு குளியல்னு சொல்லியிருக்கேன். மேலும் விவரத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோவெல்லாம் போய் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குளியல் என்னன்னு பார்த்திங்கன்னா பூந்திக்கொட்டை குளியல். பூந்திக்கொட்டையில் குளியல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குளியலுக்கு என்ன செய்யணும் அப்படின்னீங்கன்னா, பூந்திக்கொட்டையை எடுத்து அதை உடச்சி அதுக்குள்ளே இருக்க விதையை எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம நாளைக்கு குளிக்க போகிறோன்னா இன்றைக்கி இரவு வந்து வெந்நீரில் வெந்நீர் ஊற்றி நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. காலையில் அதை நல்லா மிக்சியில் அரைச்சி வடிகட்டிடுங்க. ஏன்னா திப்பி திப்பியாக மேலே படிஞ்சிரும். வடிகட்டி அதை வந்து உச்சி முதல் பாதம் வரை நல்லா தேய்ச்சி குளிங்க. இப்படி குளிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு ரொம்ப நல்லா பள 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 பளன்னு இருக்குங்க. இது கொஞ்சம் போட்டிங்கனாலும் போதும், நல்லா நுரை கிடைக்கும். கூந்தல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக முடி கொட்டுறது நின்றுருங்க. இப்போ நம்ம சொல்கிற குளியல் எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குளியலாக குளிங்க. அப்போ தான் உடம்புக்கு சேரும். ஒரே பொருளை வச்சு ரெகுலராகவே ஒரு வாரத்துக்கு அப்படி குளிக்கக்கூடாது. ஒவ்வொரு குளியலும் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒத்துக்கிட்டு அதை ஏற்றுக்கொண்டு செயல்படும். குளிச்சுட்டு எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக புதுசாக வரவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க தான் நான் அடுத்தடுத்தது போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.